Testosterone இப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான சுரப்பி, குறிப்பா வந்து ஆண்களுக்கு. இந்த ஆண் பெண் இரண்டு வேறுபாடு அப்படிங்கறத வந்து டெஸ்டோஸ்டிரான், ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஹார்மோன் இருக்கு. அந்த ஹார்மோன் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அதை வச்சுதான் வந்து செக்ஸ் டிட்டர்மினேஷன், அதாவது ஆணா பெண்ணா அப்படிங்கறது வந்து டிட்டர்மைன் பண்ணுவாங்க. டெஸ்டோஸ்டிரான் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து மேல், அதாவது ஆண்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். இதே ஈஸ்ட்ரோஜன் ஜாஸ்தியா இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ஃபீமேல், அதாவது பெண்களுக்கு வந்து ஜாஸ்தியா இருக்கும். சோ இந்த டெஸ்டோஸ்டிரான் தான் வந்து ஆண்களுக்கு வந்து ஒரு ஆண்மை தன்மையை கொடுக்கிறது. அவங்க வந்து ஒரு ஆள் வந்து திடகாத்திரமா இருக்கிறது, ஒரு முரட்டுத்தன்மையா இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் தான். அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து ரொம்ப மென்மையா லேடிஸ்க்கு வந்து எந்தெந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கோ அதெல்லாமே கொடுக்கக்கூடியது தான் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன். ஆண்களுக்குள்ள குணங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது வந்து இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து கம்மி ஆயிடுச்சுன்னா எந்தெந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், இல்ல அப்படி கம்மி ஆயிடுச்சுன்னா அதை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் doctor Muthukumar, A L Arokia spine and bone care centre. இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன், அதாவது இந்த சுரப்பு வந்து எங்க இருந்து உருவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்களுடைய விரைப்பையில வந்து டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு விரைக்கொட்டை இருக்கும். அந்த விரைக்கொட்டைக்குள்ள வந்து லேடிக் செல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு செல்கள் இருக்கு. ஏன்னா மனித உடல் வந்து செல்களால் ஆனதுதான். ஒவ்வொரு உறுப்புமே வந்து செல்களால் ஆனது. இந்த செல்களுடைய மொத்த கூட்டுத்தொகை தான் ஒரு உறுப்பு. அந்த உறுப்போட ஒரு கூட்டுத்தொகை தான் மனித உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செல்கள்ல இருந்து தான் வந்து டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து சுரந்து வெளியில வரும். வெளியில வந்து எல்லா உறுப்புகளுக்கும் போய் ஒரு ஆண்மையை வந்து உருவாக்கும். சோ இந்த செல்கள் வந்து ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட சுரப்பு வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து டெஸ்டோஸ்டிரான் அளவு வந்து கம்மியாயிரும். இந்த கண்டிஷனை பேர் என்ன சொல்றாங்கன்னா ஹைப்போகொனாடிசம் அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்டோஸ்டிரான் கம்மியானா மட்டும்தான் ஹைப்போகொனாடிசமா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. இதே பெண்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் கம்மியானாலுமே அந்த கண்டிஷனுமே வந்து ஹைப்போகொனாடிசம் சொல்லுவாங்க. ஹைப்போகொனாடிசம் அப்படிங்கிறது ஒரு காமன் கண்டிஷன். இது வந்து ஆண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும். அவங்களுக்குள்ள ஹார்மோன் வந்து எது கம்மியாகுதோ அதை வச்சு ஹைப்போகொனாடிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹைப்போகொனாடிசம்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை ஏற்படும், குழந்தை பெற்றுக்கிறதுல வந்து பெரிய சிரமங்கள் ஏற்படும், விரைப்புத்தன்மை அல்லது விரைப்புத்தன்மை ஏற்பட்டு நீண்ட நேரம் இல்லாம இருக்கிறது, இதுலயுமே வந்து அவங்க வந்து ரொம்பவே சஃபர் ஆவாங்க. பிளஸ் அவங்க உடம்புல வந்து ஹேர் லாஸ் நிறைய இருக்கும், மூட் ஸ்விங் நிறைய இருக்கும், அவங்களுக்கு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, ரொம்ப லீனா இருப்பாங்க, எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் உடம்பு போட மாட்டாங்க, எக்ஸசைஸ் பண்ணாலுமே மசில் வந்து பில்ட் ஆகாது. இது எல்லாமே காமன் விசிபிள் சிம்டம்ஸ், அதாவது டெஸ்டோஸ்டிரான் அளவு வந்து கம்மி ஆகிறதுனால. ஸோ இதை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல என்ன பண்றாங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சப்ளிமெண்ட்ஸ் போயிருவாங்க, சிந்தட்டிக் சப்ளிமெண்ட்ஸ். அது எல்லாமே வந்து அட்வைசபிள் கிடையாது. என்னுடைய அட்வைஸ், என்னுடைய சஜஷன். ஏன்னா நம்ம ஊர்ல வந்து டெஸ்டோஸ்டிரானை வந்து உண்டாக்குறதுக்கு நிறைய ஹெர்பல்ஸ், ஃபுட்டு, காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே அபரிமிதமா நம்ம ஊர்லயே கிடைக்குது. அதனால தயவு செஞ்சு யாருமே சப்ளிமெண்ட்ஸ் போகாதீங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீ ஃபுட்ஸ். இந்த கடலோரங்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாமே வந்து சீ ஃபுட்ஸை வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்டா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த சீ ஃபுட்ஸ் சாப்பிட்றதுனால எப்படிங்க டெஸ்டோஸ்டிரான் அதிகமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சீ ஃபுட்ஸ்ல வந்து ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய துத்தநாக சத்து, இந்த ஊட்டச்சத்து வந்து நிறைய மீன்ல இருக்கு. சோ அந்த மீன் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சத்து நமக்கும் கிடைச்சிரும். சோ அந்த கிடைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜிங்க் வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா, விரை கொட்டையில வந்து லேடிக் செல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த செல்களை வந்து புத்துணர்ச்சி ஆக்குறதுக்கும், இந்த செல்கள் வந்து வயசான காலத்துல சோர்வடையாமல் அதோட டெஸ்டோஸ்டிரான் சுரப்பை வந்து எப்போதுமே ப்ராப்பரா செஞ்சுட்டு இருக்கிறதுக்குமே வந்து இந்த ஜிங்க் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுலயும் குறிப்பா வந்து கடல்ல வந்து சின்ன சின்ன மீன் சொல்லக்கூடிய நெத்திலி மீன், சால மீன், மத்தி மீன், ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் மாறிட்டே இருக்கும். இந்த மீன்கள் தான் வந்து ஜிங்க் வந்து நிறைய இருக்குங்க. மற்ற பெரிய பெரிய மீன் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது குட்டி மீன்ல தான் நிறைய ஜிங்க் இருக்கு. நானுமே எங்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்றது என்ன அப்படின்னா, அவங்க கேட்பாங்க, ஏதாவது நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலாமா, என்ன டாக்டர் ஏதாவது ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, குட்டி குட்டி மீன் எல்லாம் நிறைய சாப்பிட்டுக்குங்க. ஜிங்க் வந்து இந்த டெஸ்டோஸ்டிரான் மட்டும் கிடையாதுங்க, மற்றபடி நம்ம நரம்பு மண்டலத்துக்கும் ரொம்ப நல்லது, நம்ம எலும்பு மண்டலத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ அதனால குட்டி குட்டி மீன்கள் வாங்கி சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா கரும் பச்சையா இருக்கக்கூடிய காய்கறிகள், அதனுடைய கீரைகள், இதுலயுமே வந்து நிறைய ஜிங்க் இருக்கு, விட்டமின் டியும் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன கடல் மீன்கள் இதுலயுமே வந்து விட்டமின் டி நிறைய இருக்கு. சோ இந்த அடர் பச்சையா இருக்கக்கூடிய காய்கறிகள்ல இந்த ஜிங்க் மட்டும் கிடையாதுங்க, அது கூட சேர்த்து மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய மெக்னீசியம் அதுவும் இருக்கு. அதாவது நுண்ணுயிர் சத்து. இந்த மெக்னீசியமே வந்து ரொம்ப நல்லது. இந்த மெக்னீசியம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயோ ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த டெஸ்டோஸ்டிரான் சுரப்பு இருக்கு பாருங்க, இந்த சுரப்பை வந்து ஆக்டிவா வச்சுக்கணும். சுரந்தா மட்டும் போதாது, நம்ம உடம்பு எல்லா இடத்துக்கும் போகணும் கண்டிப்பா. அதை வந்து ஆக்டிவேட் பண்றது இந்த மெக்னீசியம் தான். குறிப்பா வந்து elder people, old age people இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வயசாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய லேடிக் செல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதோட வந்து சுரப்பை வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த ஏஜ் ஆயிடுச்சு, நம்மளுடைய இது சுரப்பு வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவா குறைக்க ஆரம்பிக்கும். குறைக்க விடாம தடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜிங்க் எடுத்துடுறோம். சோ ஜிங்க் எடுத்தது மட்டும் கிடையாது, அது கூட சேர்ந்து வந்து மெக்னீசியம் எடுக்க ஆரம்பிச்சிடும். சோ என்ன ஆகும்னா, அந்த லேடிக் செல் புத்துணர்ச்சியோடவும் இருக்கும், பிளஸ் சுரந்த சுரப்பி வந்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா சைடும் பரவ ஆரம்பிக்கும். பிளஸ் வளர்சிதை மாற்றத்தின் காரணமாக நம்ம உடம்புல வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் உண்டாகும். இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்ன பண்ணுனா, கஷ்டப்பட்டு உண்டான இந்த டெஸ்டோஸ்டிரானை வந்து அழிக்க ஆரம்பிச்சிடும். சோ இந்த அழிக்க ஆரம்பிக்கிறத வந்து எப்படி தடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெக்னீசியம் எடுத்துக்க மூலமா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், ஏன்னா மெக்னீசியம் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணிட்டு நம்முடைய டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனை வந்து காப்பாத்தி அப்படியே நம்மளையும் காப்பாத்திரும். சோ இதுதான் வந்து இதோட வேலை. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா கொக்கோ பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணுவோம். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் கொக்கோ ட்ரீ இருக்கு, அதுல இருந்து கொக்கோ பவுடர் எடுத்து சாக்லேட் எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டெஸ்டோஸ்டிரான் இன்க்ரீஸ் பண்றதுக்கு டார்க் சாக்லேட் சாப்பிட்டா நல்லா டெஸ்டோஸ்டிரான் ஜாஸ்தியா இருக்கும், நமக்கு வந்து ஒரு மூடு கிரியேட் ஆகும் அப்படிலாம் சொல்லுவாங்க. சோ சாக்லேட் மில்க் இதெல்லாம் வந்து ரொம்ப குடிப்பாங்க.
குறிப்பா வந்து யங்ஸ்டர்ஸ். இந்த கொக்கோல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளேவினாய்ட்ஸ் இருக்கு. இந்த பிளேவினாய்ட்ஸுமே ஒரு நுண்ணுயிர் சத்து தான். இது வந்து நம்முடைய டெஸ்டோஸ்டிரானை வந்து பூஸ்ட் அப் பண்றதுக்கும் நம்முடைய லிபிடோன்னு சொல்றக்கூடிய அந்த இச்சைகளை வந்து அதி ஆசைகளை வந்து அதிகப்படுத்துறதுக்குமே வந்து இந்த பிளேவினாய்ட்ஸ் உதவுது. இந்த பிளேவினாய்ட்ஸ்ல இருக்கக்கூடிய கியூரசெட்டின், எபிஜெனின் அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரோ பிளேவினாய்ட்ஸ் இதுவுமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால டார்க் சாக்லேட் கண்டிப்பா எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா அவகாடோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க ஒரு வித்தியாசமா இருக்கு? வெண்ணப்பழம். அதாவது மலை பிரதேசங்கள்ல வந்து அதிகமா கிடைக்கக்கூடிய இந்த பழத்துல வந்து நிறைய நல்ல கொழுப்பு இருக்கு. கொழுப்புல வந்து ஒரு மூணு டைப் இருக்குங்க. நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, மிக தீவிரமான கெட்ட கொழுப்பு. இந்த கெட்ட கொழுப்பு, மிக தீவிரமான கெட்ட கொழுப்பு ரொம்பவே டேஞ்சர். அதை வந்து கண்டிப்பா அறவே ஒழிச்சிடணும். நல்ல கொழுப்பு வந்து நம்ம உடம்புக்கு தேவைப்படும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து கொழுப்பு மட்டுமே கொடுத்தா பத்தாது, சர்க்கரை பொருள் மட்டுமே கொடுத்தா அதுவும் பத்தாது, இல்ல புரதம் மட்டுமே கொடுத்தா அதுவும் பத்தாது, மினரல்ஸ் மட்டும் கொடுத்தா பத்தாது, தாது உப்புகள், விட்டமின். நம்ம உடம்பு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆர்கனோட இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்சிட்டி தான் நம்முடைய உடம்பு. இந்த உடம்புக்கு வந்து பல வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து சரி விகிதத்துல நம்ம கரெக்டா கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு மாதிரியான ஊட்டச்சத்து வந்து தேவைப்படும். சோ அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த வெண்ணப்பழத்துல வந்து நல்ல கொழுப்பு இருக்கு. இந்த நல்ல கொழுப்பு மட்டும் கிடையாது, மெக்னீசியம் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மெக்னீசியத்தை பத்தி சொல்லியிருக்கேன். சோ அதுவுமே சேர்ந்திருக்கு. இது கூட முக்கியமா வந்து போரோன்னு சொல்லக்கூடிய ஒரு நுண் சத்துமே இருக்கு. இது எல்லாமே வந்து டெஸ்டோஸ்டிரானை வந்து ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதுக்கும் சுரக்கிறதுக்கும் எல்லா இடங்களுக்கும் சப்ளை பண்றதுக்குமே இது எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணுது. அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம அன்றாடம் எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா முட்டை. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு வகையில முட்டை எல்லாரும் சாப்பிட்டுருவாங்க. வெஜிடேரியன் கூட எப்பயாவது ஒரு டைம்ல வந்து முட்டையை சாப்பிட்டுருவாங்க. ஒரு முட்டை தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முட்டையில வந்து அளவுக்கு அதிகமா நல்ல கொழுப்பு இருக்கு, புரதம் இருக்கு, நாற்பத்தி நாலு வகையான நுண் சத்துக்களுமே இருக்கு. ஸோ இந்த முட்டையுமே வந்து ரொம்ப நல்லது. முட்டை எடுத்துக்கோங்க, டெஸ்டோஸ்டிரான் அதிகமாகும், பிளஸ் லிபிடோ நான் சொன்ன காம இச்சைகள் அதுவுமே வந்து அதிகமாகும். ரொம்பவே நல்லது. மசில் பில்ட் பண்றதுக்குமே ரொம்ப நல்லது. அதனால முட்டை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா பழங்களுக்கு வந்துடலாம். பெரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி, ராஸ்பெரி, இந்த மாதிரி நிறைய பெரிஸ் இருக்கு. இது எல்லாத்துலயுமே வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும் வைட்டமின் சி வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா உள்ள ஏதாவது டீஜெனரேஷன் டேமேஜ் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து கரெக்ட் பண்றது வந்து இந்த வைட்டமின் சி. ஹாஸ்பிட்டல் யாராவது அட்மிட் ஆயிருந்தாங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆரஞ்சஸ் நிறைய வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அதுல வந்து வைட்டமின் சி நிறைய இருக்கு. அந்த ஹீலிங்கை வந்து அதிகப்படுத்துறது வந்து இந்த வைட்டமின் சி. இந்த பெரிஸ்ல எல்லாத்துலயுமே வந்து வைட்டமின் சி நிறைய இருக்கும். அதனால இந்த வைட்டமின் சி இருக்கிற பழங்களை வந்து சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. வேற ஏதாவது நம்ம டெஸ்டிஸ்ல வந்து இன்ஃபிளமேஷன் இல்ல ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா அதை வந்து பாதுகாக்கிறது வந்து வைட்டமின் சி தான். ஸோ அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா ஷெல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் சைட்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். கனவா, நண்டு, இறால், அது போக காங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின்ல சங்குக்குள்ள ஒரு உயிர் மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து சாப்பிடுவாங்க. இது எல்லாத்துலயுமே நான் ஏற்கனவே சொன்ன கடல்வாழ் உயிர் உணவுகள்ல வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிங்க் இருக்கும். இதுல ஜிங்க், செலினியம், காப்பர் இந்த மூணு உலோக சத்துக்களுமே இருக்கு.
இந்த மூணு உலோக சத்துக்கள் தான் வந்து நம்முடைய டெஸ்டோஸ்டிரானோட ஸ்திரத்தை வந்து அதிகப்படுத்துறதுல வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த கடல்வாழ் உயிரினங்கள் நீங்க சாப்பிட்டு பாருங்க, உங்க உடம்புல வந்து கண்டிப்பா மாற்றம் தெரியும், அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா, என்ன டாக்டர் ஃபுல்லா நான்வெஜ் ஐட்டமா லிஸ்டா சொல்லிட்டே இருக்கிறீங்களே, வெஜிடேரியன்லாம் என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாங்க வெஜிடேரியன்லயுமே வந்து குறிப்பா வந்து நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இந்த சைடு வந்துடலாம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பா வந்து டெஸ்டோஸ்டிரானை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய சத்துக்கள் இருக்கு. அந்த காலத்து ராஜாக்கள் எல்லாமே நட்ஸ் இல்லாம அவங்களாம் வாழ்ந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு நட்ஸ் அண்ட் சீட்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க. அதுலயும் குறிப்பா வந்து வால்நட், பம்கின் சீடு இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. ஜிங்க்குமே நிறைய இருக்கு. ஏற்கனவே சொன்ன செலினியம், காப்பர், மெக்னீசியம் இது எல்லாமே ஒரு சின்ன விதையில இருக்குங்கிறது உண்மையிலே ஒரு அதிசயம் தான். ஸோ இந்த விதைகளை சாப்பிடுறதுனால நம்மளோட உடம்புல இருக்கிற டெஸ்டோஸ்டிரான் அளவு வந்து எப்போதுமே சமச்சீராக இருக்கும். ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய காய்கறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பீட்ரூட் தான். அந்த ஊட்டச்சத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரேட். இந்த நைட்ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல பீட்ரூட் சாப்பிட மூலமா கிடைச்சிரும். நம்ம ஆக்சிஜன் சுவாசிக்கும் போது உள்ள போற ஆக்சிஜன் என்ன பண்ணும், இந்த நைட்ரேட் கூட ஆக்சிஜன் வந்து மிக்ஸ் ஆகும். நைட்ரேட் பிளஸ் ஆக்சிஜன் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு. இந்த நைட்ரிக் ஆக்சைடு என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய ரத்த குழாய் எல்லாத்தையுமே வந்து விரிவடைய வைக்கும். சோ லாஃபிங் கேஸ், அதாவது சிரிப்பூட்டும் வாயு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம ஸ்கூல்லாம் படிச்சிருப்போம் நைட்ரிக் ஆக்சைடு. லைட்டா அதை ஸ்மெல் பண்ணாலே என்னன்னா நமக்கு சிரிப்பு வர்ற மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகும். அது எதனால அப்படின்னா அந்த வாயு உள்ள போன உடனே நம்மளோட ரத்த நாளங்கள் எல்லாம் விரிவடையும். ஸோ ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம புத்துணர்ச்சியா ஒரு ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி தான் இந்த நைட்ரிக் ஆக்சைடு என்ன பண்ணும்னா நம்ம ரத்த குழாய் ரத்த நாளங்கள் எல்லாத்தையுமே வந்து விரிவடைய செய்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ஸோ எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, எனக்கு ப்ராப்பரா வந்து என்னுடைய ஆண் உறுப்புக்கு வந்து ரத்த ஓட்டம் சரியா போறது இல்லை, அந்த மாதிரி கேசஸ்ல வந்து நிறைய பீட்ரூட் ஜூஸ் சாப்பிட்றாங்க அப்படின்னா ரத்த குழாய்கள்லாம் விரிவடைஞ்சு ஆண் உறுப்புக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகி விரைப்புத்தன்மை கிடைக்கும். விரைப்புத்தன்மை கிடைத்தவுடன் அது வந்து ரொம்ப நேரம் நீண்டு இருக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லைங்க, அத்லெட்ஸ் எல்லாமே வந்து பீட்ரூட் அதாவது நைட்ரிக் ஆக்சைடை வந்து ராங்கா யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை வந்து என்ஹான்ஸ் பண்றதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாமே வந்து டாக்டர்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா apple. Apple a day keep the doctor அவேன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாளைக்கு நீங்க ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுசும் நீங்க டாக்டர் பக்கமே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சத்து நிறைஞ்சிருக்கிறது இந்த ஆப்பிள் தான். இந்த ஆப்பிள் சாப்பிடறதுனால என்ன ஆகும் அப்படின்னா எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கா சரியாகுது. பிளஸ் ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அப்படி இல்ல ப்ராஸ்டேட் கிளாண்ட், இந்த கிளாண்ட் வந்து நம்முடைய மூத்திர பைக்கும் விரை பைக்கும் இடையில வந்து ஒரு காய் மாதிரி இருக்கும். இந்த காய் வந்து என்ன ஆகும்னா வயசான காலத்துல என்ன ஆகும்னா லைட்டா என்ன ஆகும்னா வீக்கம் அடைஞ்சிடும். வீக்கம் அடைஞ்சது மட்டும் கிடையாது, அதுக்கு நடுவுல தான் வந்து சிறுநீர் குழாய் போயிட்டு இருக்கும். இது வீங்கிட்டு அந்த சிறுநீர் குழாயை போயிட்டு அழுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ யூரின் போகும்போது அது வந்து ஃப்ரீயா போகாது. நம்ம ஏதோ புஷ் பண்ணி தள்ளுற மாதிரி செஞ்சா மட்டும்தான் அது யூரின் வெளில வர மாதிரி இருக்கும். அப்படி வெளியில வந்தாலுமே ஃபுல்லா போன மாதிரி ஒரு ஃபீலிங்கே இருக்காது.
ஸோ அதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க, ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அல்லது பிபிஹெச், பினைன் ப்ராஸ்டாட்டிக் ஹைப்பர்ட்ரோஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராஸ்டைட்டிஸ், அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் ஆயிருச்சுன்னா அதனாலுமே வந்து வீக்கம் ஏற்படும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து சரி பண்றது இந்த ஆப்பிள். ஆப்பிள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பிளஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பிளேவினாய்ட்ஸ் பத்தி சொன்னேன். அந்த பிளேவினாய்ட்ஸுமே வந்து இந்த ஆப்பிள்ல நிறைய இருக்கு. அதுல பர்டிகுலரா வந்து ரெண்டு பிளேவினாய்ட்ஸ் பத்தி சொல்லியிருந்தேன், கியூரசிட்டின், எபிஜெனின். இந்த ஆப்பிள் வந்து கியூரசிட்டின் வந்து ஜாஸ்தியாவே இருக்கு. இதுவுமே வந்து டெஸ்டோஸ்டிரானை வந்து மெயின்டைன் பண்றதுல வந்து ரொம்பவே முக்கிய பங்காற்றுது. என்னங்க சாப்பாடு மட்டுமே பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, வேற எதுவும் ஏதாவது பண்ணா இது சரியாகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சரியாகும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பரா தூங்கணும் நீங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து சராசரியா எட்டு மணி நேரம் ரெஸ்ட் வேணும். ஸோ இந்த ரெஸ்ட் இருக்கும்போது என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றங்கள்னால ஏற்படக்கூடிய மாற்றத்தினால் நம்ம உள்ள இருக்கிற சுரப்பிகள் சுரப்புகள் எல்லாமே வந்து சமச்சீரா செயல்பட ஆரம்பிக்கும். அதனால கண்டிப்பா வந்து எட்டு மணி நேரம் தூங்கணும். தூங்கினா மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பரா எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வெளிப்படுத்திட்டு உள்ள இருக்க உடல் உள்ளுறுப்புகள், தசைகள், எலும்புகள் இது எல்லாத்தையுமே வந்து பலப்படுத்தணும். சோ பலப்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு ஹார்மோன் தேவைப்படும். சோ ஹார்மோன் தேவைப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல இருக்கிற சுரப்பிகள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகி அதோட சுரப்புகள் எல்லாத்தையுமே வெளிப்படுத்தும். இது டெஸ்டோஸ்டிரான் மட்டும் கிடையாது, எக்ஸசைஸ் பண்ணும்போது நிறைய ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்கேஸ் நீங்க வந்து ரொம்ப குண்டா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வெயிட்டை வந்து கம்மி பண்ணணும். சோ வெயிட்டை கம்மி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், அதி தீவிர கெட்ட கொழுப்புகள் இது எல்லாமே வந்து வெளியே போயிடும். இது எல்லாம் வெளியே போறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் எல்லாமே வந்து ஃப்ரீ ஆயிடும். இல்லைன்னா கொழுப்பு போய் அடைஞ்சிட்டு உங்க ரத்த குழாயை வந்து ரொம்ப சுருக்கிரும். சோ சுருங்கின பகுதியில ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக தான் போகும். சோ அந்த கொழுப்பெல்லாம் போயிருச்சு அப்படின்னா ரத்த குழாய் எல்லாமே ஃப்ரீ ஆயிரும். ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் வந்து நல்லா பீறிட்டு எல்லா இடத்துக்கும் பாய ஆரம்பிக்கும். ஓகே, எக்ஸசைஸ் பண்ணியாச்சு, ப்ராப்பரான ஃபுட்டும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சு, ப்ராப்பரான தூக்கமும் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் வெயிட்டையும் வந்து குறைச்சாச்சு. கடைசியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுகர் இன்டேக். இந்த சுகர் வந்து மறைமுகமா எந்த உணவுகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜங்க் ஃபுட். ஏதாவது ஒரு உணவுப் பொருளை வந்து மறைமுகமா வந்து எக்ஸ்ட்ரா ஆடட் சுகர் அப்படிங்கறத சின்ன லெட்டர்ல போட்டு எல்லா ஜங்க் ஃபுட்லயும் வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில வந்து இந்த சுகர் வந்து நம்ம உடம்புல வந்துடும். இந்த சுகர் உடம்புல வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா என்னன்னா நம்முடைய டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் இல்ல இல்ல எல்லா ஹார்மோனுமே வந்து இந்த சுகர் வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதனால வந்து சுகர், அதாவது கார்போஹைட்ரேட் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். எங்க சேனலை வந்து மறக்காம யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much.